எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நமது palladam த்தை சுற்றி உள்ள பழமையான 6 murugan கோவிலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது எல்லோரும் ஆறுபடை வீடு போகலான்னு சொல்லி போகிறீங்க. அதுபோல் நம்ம palladam த்தை சுற்றியும் 6 பழமையான murugan ஆலயம் இருக்குது. அந்த ஆலயங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது சுமார் 15 கிலோமீட்டர் தான் எல்லா murugan ஆலயங்களும் இருக்குது. வாய்ப்பு நல்லா பாட்டுவாங்க. அதில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு murugan ஆலயம் tirupur மாவட்டத்தில் palladam த்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதப்பூர் என்ற கிராமத்தில் இருக்கிற முத்துக்குமார் சாமி ஆலயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முத்துக்குமார் சாமி ஆலயம் எப்படின்னா, இது வரலாறுகள் சொல்லிடலாங்க. இது வந்து பாண்டியர்கள் காலத்தில் வந்து திருப்பணி செய்யப்பட்டது. அதே மாதிரி அந்த விஜயநகர பேரரசில் சேர்ந்த ராஜாக்கள்லாம் வந்து இங்கே வந்து வழிபட்டு போய்க்கிறாங்க. திப்பு சுல்தானுக்கு கண் பார்வை பறிபோன இடம், மீண்டும் கண் பார்வை பெற்ற இடம்தான் இந்த முத்துக்குமார் சாமி மலை. அந்த பழனி மலை முருகனுக்கும் முத்துக்குமார் சாமி மலை முருகனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குதுங்க. ரெண்டு பேருமே ஒரே சிலை அமைப்பு போன்றதான். இதில் வந்து என்ன வித்தியாசம்னா, அவர் வந்து இவர் கிழக்கு பார்த்துருப்பார், அவர் மேற்கு பார்த்துருப்பார், இவ்வளோதான் வித்தியாசம். அதான் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு சுனை தீர்த்தம் இருக்குதுங்க. இந்த சுனை தீர்த்தம் எப்படின்னா, வருஷம் ஃபுல்லாமே வற்றாத ஜீவநதியாகத்தான் இந்த சுனை எப்பவுமே இருக்குது. எப்பவுமே இந்த நதியில் வந்து வற்றாது. அப்புறம் இந்த இந்த கருவறைக்கு முன்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. கருவறைக்கு பின்னாடி மீன் சின்னங்கள் இருக்குது. மாலை நேரத்தில் வந்து யாருக்காவது மனசு வந்து கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வந்து இயற்கை நல்லா விரும்புகிறீங்கன்னா மாலை நேரங்களில் வந்து இந்த ஆலயங்களை, இந்த ஆலயத்தின் மேலே இருக்கிற மலை மேலே உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக அவ்வளோதான் இருக்குது. இந்த கோவில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச தேர் மிக பிரம்மாண்டமான விசேஷங்க. அப்புறம் என்ன, உங்களுக்கு கந்தசஷ்டி கவசத்தில் வந்து சூரசம்ஹாரத்தை வந்து வதம் செய்கிற நிகழ்வு பங்குனி உத்தரத்துக்குமே மிகவும் சிறப்பாகவும் இருக்குது. பக்கத்தில் palladam த்தை சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்கள்லேருந்தாலும் மக்கள் வந்து பாத யாத்திரையாக இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு போவாங்க. அப்படிப்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில் தான் முத்துக்குமார் சாமி மலை. உங்களுக்கு நேரம் இருந்தால் palladam த்தில் இருக்கிற மக்கள் போய் இந்த முத்துக்குமார் சாமி மலையை தரிசனம் செய்து பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற கோவில் வந்து கனககிரி. இந்த கனககிரி மலை எங்கே இருக்குன்னா, tirupur மாவட்டத்தில் palladam த்துக்கு பக்கத்தில் இருக்கிற கண்டியன் கோவில் என்ற கிராமத்திற்கு அருகில் இருக்கிற குளத்துப்பாளையத்தில் தான் இந்த கனககிரி மலை இருக்குது. இந்த கனககிரி மலையில் வந்து என்ன அப்படி ஒரு விசேஷம்னா, இது வந்து அருணகிரிநாதரால் பாடப்பட்ட தலம்னு சில வரலாறுகள் கூறுது. இதில் வந்து சுமார் 75 படிகள் தான் இந்த மலைக்கு இருக்குது. அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் murugan இருப்பான்னு சொல்லுவோம், நான் கேள்விப்பட்டிருப்போம்.
அப்படிப்பட்ட பகுதி தான் இந்த கனககிரி மலை. இந்த கனககிரி மலையில் வந்து முருகனுக்கு என்ன பேர்னா வெற்றி வேலாயுத சுவாமி. நாம் என்ன காரியம் நினைத்து இந்த கடவுளை வேண்டிக்கிட்டாலும் நம்மளுக்கு வெற்றியாக தான் வந்து இருக்கும்னு இந்த கோவிலில் வந்து வழிபட்டவங்க சொல்கிறாங்க. அந்த பெயர்லேயே வந்து murugan வந்து வீட்டிருக்காப்படி வெற்றி வேலாயுத சுவாமி என்ற பெயரில். சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு மிக அற்புதமான இயற்கை காட்சி, இயற்கை சூழல் நிறைந்த இடம் இந்த கனககிரி மலை. நீங்கள் அழகு மலையிலேருந்து இந்த மலைக்கு பக்கம்தான். வாய்ப்பு இருக்கிற நபர்கள் சென்று வாருங்க. இதுவும் பல்லடத்துலேருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கனககிரி மலை இருக்குது. இது வந்து நம்மளோட ஆறு கோவிலில் நம்ம பார்க்குறது இரண்டாவது கோவில். மிகவும் அற்புதம் வாய்ந்த murugan ஆலயம். வாய்ப்பு இருக்கிற நபர்கள் போய் சென்று பாருங்கள். இந்த murugan சிலை அந்த கற்பகரத்துக்கு வாசல் முன்னாடி இரண்டு கல்வெட்டுகள் இருக்குது. ஒரு கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் எப்போ கும்பாபிஷேகம் நடைபெற்றது பற்றியும், இந்த பக்க கல்வெட்டு வந்து கனககிரி திருப்புகழ் பற்றியும் வச்சுருப்பாங்க. பாருங்கள், மிகவும் அற்புதமாக இருக்குது. யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் இந்த கோவில் சென்று வாருங்க. மிகவும் இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பகுதியில் இந்த கனகிரி மலை இருக்கிறது. அற்புதமானது. இந்த கனககிரி மலை இருக்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து அழகுமலை murugan கோவில். இந்த அழகுமலை murugan கோவில் எங்கே இருக்குன்னா பல்லடத்துக்கு பக்கத்தில். நீங்கள் இது வந்து tirupur, நீங்கள் திருப்பூர்லேருந்து வரலாம், பல்லடத்துலேருந்து போகலாம். பல்லடத்துலேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் அவினாசிபாளையம் தாண்டி வலுப்புறம்மன் கோவில் போகிற ரோட்டில் போனீங்கன்னா, இல்லை கண்டியன் கோவில் போகிற ரோட்டில் போனாலும் முன்னாடியே இருக்குது இந்த அழகுமலைங்கிறத கிராமம். அந்த அழகுமலையில் வீட்டு இருக்கிற murugan தான் கடவுள். இந்த அழகுமலை, அழகு என்றால் மூக்கு என்று பெயர், அதாவது பறவையின் மூக்கு. இந்த அழகுமலை எப்படின்னா ஒரு பறவையோட மூக்கு போலத்தான் இந்த மலை இருக்குது. இந்த மலைக்கு இன்னொரு இந்த ஊருக்கு இன்னொரு பெயர் இருக்குது, வானமன் சேரி ஒரு பெயர் இருக்குது. இந்த ஆலயம் வந்து சோழர்கள் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்டதாகவும், நாயக்கர்கள் காலத்திலும் விஜயநகர பேரரசின் காலத்திலும் இவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு நிபந்தனை கொடுத்துருக்காங்க, திருப்பணி பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கு உண்டான கல்வெட்டுகளும் இந்த ஆலயத்தில் இருக்குது.
நீங்கள் கீழேருந்து போகிறீங்கன்னா படிக்கட்டு வழியாகவும் போகலாம். அதே மாதிரி வாகனத்திலும் போகலாம். வாகனத்திலும் போகலாம். நீங்கள் வந்து மலை உச்சிக்கே போயிடலாம். காரில் போகிறவங்க, பைக்கில் போகிறவங்களாம் மலைப்பாதையிலேயே போய்க்கலாம். இதே நீங்கள் மலையிலிருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ இயற்கை சூழல் நிறைந்த பகுதி. அதாவது நகரமயமாக்கல் வாழ்க்கையில் வாழ்ந்தவங்களுக்கு இந்த பகுதியை பார்க்கும்போது மனதிற்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குது. இது மாதிரி நாம் பகுதியை பார்த்துருக்க மாட்டோம். அப்புறம் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆறு படைவுக்கு உங்களால் சென்று வணங்க முடியாட்டியும் கூட அடிவாரத்துக்கும் மேலே மலைக்கும் சென்டரில் இடைப்பட்ட பகுதியில் வந்து ஆறு படை murugan, ஆறு படையில் வீட்டில் இருக்கிற முருகன்களை வந்து இங்கே வந்து வழிபட்டு வந்துருக்குறாங்க. இது சுமார் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் அது வந்து புதுப்பிக்கப்பட்டு அதாவது கட்டிக்கிறாங்க ஆறு படை வீடுகளில். அதே மாதிரி இந்த மாதிரில ஒரு விசேஷம் இருக்குது. ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. எல்லா murugan கோயில் ஆஞ்சநேயர் சன்னதி பார்க்குறது அபூர்வம். ஆனால் இந்த கோவில் வந்து ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அடுத்தபடியாக நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா உங்களுக்கு செஞ்சேரி மலை. செஞ்சேரி மலைனா இதுக்கு பெயர் வந்து தென்சேரிகிரி மலை. எப்படி கனககிரி மாதிரி இது வந்து தென்சேரிகிரி மலை. இதுக்கு இன்னொரு பெயர் மந்திரகிரின்னு சொல்கிறாங்க. இது மந்திரகிரின்னு சொல்கிறாங்க. முதல்ல நாம் வந்து இது எங்கே இருக்குன்னா palladam த்துலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் செஞ்சேரி பிரிவு என்ற இடத்துலேருந்து கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னா அங்கே செஞ்சேரி மலைங்க வந்துடும். இந்த மலைக்கீழே வந்து என்ன ஒரு விசேஷம்னா அதாவது 16 முகங்களுடன் வந்து இந்த கோவிலில் வந்து murugan இருக்கிற மிகப்பெரிய விசேஷம். ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா பக்கமும் மயில் வந்து இடது பக்கம்தான் தலை வச்சிருக்கு, வலது பக்கம் தான் தலை வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் மட்டும்தான் இடது பக்கம் தலை இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்ன, எல்லா பக்கமும் சேவர் கொடி தான் கையில் வச்சுருப்பார் murugan. ஆனால் இதெல்லாம் வந்து சேவலாக கையில் வச்சுருப்பார். இதுக்கு வந்து சூரனை வந்து வதம் செய்வதற்காக 11 ஆயுதத்தை வாங்கிட்டு வராப்படி வாங்கிட்டு வரும்போது அவர் வாங்கிட்டு வந்து, ஆனால் அவர் வந்து சூரன் வந்து இதில் வந்து மாய மந்திரங்களில் வந்து ரொம்ப கெட்டிக்கிறனால தவம் பண்ணி எங்கிட்ட வந்து இது வாங்கிக்கோ, வரத்தை வாங்கிக்கோன்னு சிவன் சொல்கிறா. அப்படி murugan வந்து தவம் பண்ண பகுதி தான் இது. அதனால் மந்திரகிரின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் வந்து அகத்தியர், போகர், ராமதேவர் இவங்க ஃபுல்லாக ஆசிரமம் அமைத்து இங்கே வழிபட்டு வந்ததாகவும் தலபுராணத்தில் கூறுறாங்க. இதுதான் தென்சேரிகிரி மலையோட தல வரலாறு.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க தென்சேரிகிரி மலை. இது பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மிகவும் அற்புதமான மலை. murugan இருக்கும் இடமெல்லாம் குன்று சொல்லுவாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மலைக்கோவில், அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி மலைக்கோவில். இந்த மலைக்கோவில் எங்கே இருக்குதுன்னா பல்லடத்தில் இருந்து பூமலூர் என்ற கிராமத்தின் அருகில் இருக்கிறது மலைக்கோவில். இது வந்து குழந்தை வேலாயுத சுவாமின்னு வணங்குவாங்க. இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா கிராம மக்களும் தைப்பூச நாளும் கந்த சஷ்டி கவச நாளும் கிருத்திகை அது மாதிரி எல்லா நாட்களும் இந்த கோவிலுக்கு படையெடுத்து இந்த முருகனை வந்து வழிபடுவாங்க. இதில் வந்து பிரசித்தி பெற்றதுன்னா இப்படிப்பட்ட, அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் murugan சொல்லுவோம் இல்லைங்க. ஒரு சின்ன குன்று மேலே முருகனுக்கு அப்படி மலை இது. அதனால தான் இது வந்து மலை கோவில்னு சொல்கிறோம். மலை மேலே இருக்கிறனால தான் மலைக்கோவில்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து வழிபட்டு வந்துருக்கிறாங்க. இது சுற்றி கிராமங்கள் இருக்கிற பகுதியில் இந்த முருகப்பெருமானுக்கு அப்படி இந்த முருகப்பெருமானை வழிபட்டு அந்த பகுதி மக்கள் ஏராளமான நன்மைகள் பெற்றுக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் மறக்காமல் பாருங்கள். இது வந்து சும்மா தரையிலேருந்து ஒரு 50 அடி 60 50 படிக்கட்டு 60 படிக்கட்டு தான் வந்து இந்த மலைக்கோவில் இருக்குது படிக்கட்டுகள். அவ்வளோ அற்புதம் வாய்ந்த மலைக்கோவில் படிக்கட்டு மலைக்கோவில். சென்று வாருங்கள், மிகவும் உற்சாகமாகவும் இருக்கும், மனதுக்கேற்றது. நாம் 6 கோவில் சொன்னோம். 6 கோவிலில் வந்து நாம் பார்த்தது 5வது கோவில், அதான் மலைக்கோவில். பாருங்கள், ஒவ்வொரு உள்ளே போகும்போதே நம்மளுக்கு மனதுக்கு அவ்வளோ உற்சாகமாக இருக்குது. உள்ளே நுழையும் போதே உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து பார்க்கும்போது ஊரெல்லாம் அந்த மலைக்கோவில் கிராமம் வந்து எவ்வளோ அழகாக தெரியும் நம்மளுக்கு தெரியுங்களா? அவ்வளோ பெருமை வாய்ந்த மலைக்கோவில். murugan குழந்தை வேலாயுத சுவாமியாக வீற்றிருக்கிறார். முருகனுக்கு எல்லா குழந்தைகளும் குழந்தையாக, எல்லா பக்தர்களும் அவருக்கு குழந்தையாகத்தான் தெரிவார். அப்படிப்பட்ட குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசித்து நீங்களும் பேரும் புகழுடன் வாழ நானும் அந்த குழந்தை வேலாயுத சுவாமியை மனதில் நினைத்துக் கொள்கிறேன். நீங்கள் பார்க்கிறது வந்து அந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களும் இதுதான் உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்க்குறது வந்து இவங்க வந்து இந்த கோவிலை கட்டியவங்க தான். அந்த 2 சிலைகளை எவ்வளோ உற்சாகமாக இருக்கிற இடம்.
மிகவும் பெருமை வாய்ந்த மலைக்கோவில் கிராமம். இத்தனை நாள் நமக்கு தெரியாது. அதாவது நம்ம palladam சுற்றி இவ்வளவு murugan கோவில் இருக்குதான்னு இவ்வளோதான் பார்த்துட்டோங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து கொங்கணகிரி மலை. கொங்கணகிரி கேள்விப்பட்டிருப்போம், கொங்கண சித்தர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் பெயரால் அமைக்கப்பட்டதாக கொங்கணகிரி மலை. இது எங்கே இருக்குதுன்னா tirupur நகரில் சென்ட்ரல் அமைந்திருக்கு. tirupur இல் தான் அமைந்திருக்குது கொங்கணகிரி murugan கோவில். இதுவும் ஒரு சின்ன குன்று மேலே தான் இருக்குது இந்த கொங்கணகிரி மலை. இந்த மலையோட இந்த சுமார் வயசு அப்படின்னா சுமார் ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த murugan ஆலயம் இருக்குது. சரிங்களா? அப்புறம் இந்த மலைக்கு இன்னொரு விசேஷம் இருக்குது. அப்பர் சுந்தரர் நாவுக்கரசர் சொல்லுவோம் இல்லைங்க, அதில் வந்து அப்பர் வந்து இந்த கொங்கணகிரி மலையில் வந்து பாடப்பட்டிருக்கார். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற தலம்தான் இந்த கொங்கணகிரி மலை. 18 சித்தர்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சித்தர்களில். அதில் வந்து கொங்கண சித்தரால் கட்டப்பட்ட ஆலயம் தான். எப்படி போகரால் ஒரு நவபாசனம் சிலையை உருவாக்க முடிஞ்சது, அது போல தான் இவரால் உருவாக்கப்பட்டதான் கொங்கணகிரி மலை. அதனால தான் கொங்கண சித்தரால் ஆரம்பிக்கப்பட்டனால அது கொங்கணகிரின்னு சொல்கிறோம். இந்த மலைக்கு என்ன பேர்னா முருகனுக்கு கந்த பெருமான் பெயர், கடவுள் பேர் கந்த பெருமான். அப்படிப்பட்ட பெயரால் தான் வந்து அழைக்கப்பட்டு வந்துருக்குது. இதுக்கு இன்னொரு விசேஷம் இருக்குதுங்க. நம்ம ஜில்லாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம tirupur ஜில்லாவில் அருணகிரிநாதரால் பாடப்பட்ட தலங்கள்ல இதுவும் ஒரு தலம் தான், அது கொங்கணகிரி மலை. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த மலை தான் இந்த கொங்கணகிரி மலையில் வீட்டிற்கும் கந்த பெருமான். நாம் இதுவரைக்கும் நம்ம palladam த்தை சுற்றி சுமார் 15 கிலோமீட்டர் அளவில் உள்ள 6 மலையில் பார்த்து 6 மலை முருகனை பார்த்துட்டோம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அனைவரும் சென்று வாருங்கள். இந்த 6 மலைக்கோவில் முருகனுக்கும் ஓம் வெற்றிமலை ஆண்டவனுக்கு அரோகரா.